அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை. தமிழக அரசிடம் சென்று வடலூர் பெருவெளியில் சர்வதேச மையத்திட்டம் அமைக்க பரிந்துரை செய்தது வடலூர் தலைமைச் சங்கம்தான். இந்த யோசனையும் இந்த திட்டத்தின் அடிப்படை நோக்கும் அவர்கள் தரப்பிலிருந்தே உருவானது. தமிழக அரசு சர்வதேச மையத்திட்டம் என்ற பெயரை மட்டும் வைத்தது. ஆனால் அனைத்து திட்ட ஆலோசனைகளும் வடிவமைப்புகளும் கருத்துகளும் வடலூர் தலைமைச் சங்கம் வழங்கியவையே. தமிழக அரசே பெருவெளியில் சர்வதேச மையத்திட்டம் அமைக்கிறோம் என்று அறிவித்தால் வள்ளலார் அன்பர்கள் அனைவரும் எதிர்ப்பு இல்லாமல் வாய் மூடி ஒப்புக்கொள்வார்கள் என்பதே இவர்களின் கணக்கு. பெருவெளிக்கு வெளியே தற்காலிகமாக சமாதானப்படுத்த வள்ளலாருக்கு ஒருவர் வழங்கிய நிலத்தில் சைட் பி என்ற பெயரில் ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டது. ஆனால் இதனால் கூட அவர்கள் சமாதானமாகவில்லை. ஏனெனில் வடலூர் தலைமைச் சங்கத்தின் ஒரே குறிக்கோள் தமிழக திராவிட அரசின் மூலம் பெருவெளியில் சர்வதேச மையத்திட்டத்தை கட்டுவது. இதுவே சி. இந்த தகவலை வெளியிட்டவர் அருள் சுஜன், தூத்துக்குடி. தொடர்புக்கு எட்டு ரெண்டு நான்கு எட்டு நான்கு எட்டு எட்டு பூஜ்ஜிய எட்டு நான்கு ஏழு eight two four four eight four eight zero eight four seven. அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை.